தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. T V K இப்போ எங்க பார்த்தாலும் இந்த கட்சி பேரை பத்தி தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்களா? Vijay அவர்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட ஈவெண்ட்ல இன்னைக்கு பேசின விஷயம் இருக்குல்ல, தமிழக அரசியல் களத்துல இருக்க பெருந்தலைவர்களும் அதுக்கு ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி என்னப்பா அந்த கூட்டத்துல பேசினாங்க? இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சியில போலாம்.
முடிஞ்சவங்க மீன் பிடிக்க கத்துக்கிட்டு வாழட்டும். முடியாதவங்களுக்கு நாம மீன் பிடிச்சு கொடுத்து அவங்கள வாழ வைப்போம்.
தவெக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு மாமல்லபுரத்துல நடந்து முடிஞ்சுதா? இந்த கூட்டத்துல நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான குரூஷியல் தீர்மானம் ஒன்றத்தை பத்தி டீட்டெயிலாக இங்க சொல்லிடுறேன். ஏன்னா ரொம்ப நாட்களா வளர்த்துக்கிட்டு இருந்த ஒரு ஐயம் இருக்குல்ல, அதுக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளியவே இந்த தீர்மானம் வச்சிருக்கு. அதாவது இவங்க கட்சி நேரத்துல கூட அந்த பக்கம் போயிடுவாங்கப்பா டிவிக்கு, இந்த அதிமுக கூட்டணி பக்கமா. என்னதான் பாஜக அவங்களுக்கு ஆகலை அப்படின்னாலும் அதிமுக கூட போயிட்டா கண்டிப்பா திமுக வீழ்த்திட முடியுன்ற நம்பிக்கை டிவிகேக்கு இருக்கு. அதனால போயிடுவாங்க. சமீபத்துல கூட அதிமுக பிரச்சார கூட்டங்கள்ல இபிஎஸ் அவர்களே கை காமிச்சாரு, பாத்தீங்களா கொடி அசைக்கிறாங்கன்னு சொல்லிட்டுலாம் சொன்னாப்ல. அதுக்கப்புறம் அதிமுக காரங்களே செட் பண்ணி ஆள அமிச்சாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு எழவே இபிஎஸ் அவர்கள் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சாங்க. ஏங்க நாங்க ஏங்க அதெல்லாம் பண்ண போறோம், டிவிகே தொண்டர்கள் தன்னெழுச்சியா வந்து அவங்களோட கொடியை நம்மளோட கூட்டத்தில் அசைச்சாங்கன்ற மாதிரிலாம் சொல்லவே இன்னும் நிறைய பேர் சந்தேகம் வளர்த்துச்சு, கண்டிப்பா கூட்டணி போயிடுவாங்க போல இருக்கு அப்படின்ட்டு. ஆனா இப்ப இந்த தீர்மானத்தை என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, Vijay தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அழுத்தம் திருத்தமா இந்த தீர்மானத்தை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, கூட்டணியை அமைக்கிற முழு அதிகாரம் இருக்குல்ல, அது இவருக்கு மட்டும்தான்னு சொல்லிட்டாங்க. இவருக்கும் கிடையாதுங்க, இவருக்கு மட்டும்தான் சொல்லிட்டாங்க. கட்சி சம்பந்தமா கூட்டணி சம்பந்தமா எந்த முடிவா இருந்தாலும் சரி, அதை எடுக்கிற முழு அதிகாரமும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அத்தாரிட்டி இவருக்கு மட்டும்தான் இருக்குன்னு அந்த தீர்மானத்துல ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமும் தவெக கண்டிப்பா அதிமுக தலைமையில கூட்டணிக்கு போகும் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாதுல்ல. அப்பேற்பட்ட விஷயம் இப்ப அரங்கேறி இருக்குங்க இந்த தீர்மானம் மூலமா. ஸோ பாஜக எவ்வளோ ட்ரை பண்ணாங்களே கூட்டணிகளை கொண்டு வந்துடும் டிவிகேவை, அந்த முயற்சி வீண் மாதிரி ஆயிடுச்சு. அதிமுக ட்ரை பண்ணதும் கிட்டத்தட்ட வீண் மாதிரி தான் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ஒன்று நடக்க பாசிபிலிட்டி இருக்கு. ஆனா ஈகோட விட்டுட்டு அவ்வளோ பெரிய அந்தஸ்தை விட்டுட்டு அதிமுக அந்த முடிவு எடுப்பாங்கன்னு நான் நம்பல. தவெக தலைமையில கூட்டணின்னு அதிமுக வந்து நிற்பாங்கன்னு நினைக்கிறீங்க, அதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. ஏன்னா இபிஎஸ் அங்கே இருக்கார்ல. பார்ப்போம், எலெக்ஷன் நெருங்க நெருங்க இன்னும் என்னென்ன புது புது முடிவுகளை நம்ம பார்க்க போறோமோ. ஆனா இதுவரை காலம் இருந்த அந்த குழப்பம் இருக்குல்ல, அதுக்கு இந்த தீர்மானம் மூலமா தவெக ஒரு பெரிய முற்றுப்புள்ளியை வச்சு முடிச்சிருக்கு. ஓகே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த முகத்தை இப்படி பாக்குறோம்ல, இது வரைக்கும் ஒரு மாதிரி சோகம் தோய்ந்து கவலை படர்ந்து அப்படிதான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். சிரிச்சு Vijay அவர்கள் வெளியே பொதுவெளிக்கு வந்து பல நாட்கள் கடந்துருச்சு. கரூர் துயரத்துக்கு பிற்பாடு இந்த ஈவெண்ட்ல கலந்துக்கிறதுக்காக வந்திருந்தார் பார்த்தீங்களா? அப்போ மேடை ஏறும் போதும் முகமெல்லாம் சிரிப்பை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் சில முக்கியமான நிர்வாகிகள் பேசும்போதும் அதை கேட்டு ரசிச்சுட்டு இருந்தார்ல, அப்பையும் அவர் முகத்தை ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிரிப்பை பார்க்க முடிஞ்சது. மதியழகன் இந்த கரூர் துயரத்துக்கு பிற்பாடு Vijay அவர்கள் பேர் அதிகமாக வெளியே அடிபட்டதை விட மதியழகன் பேர் தான் அடி மிதிப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு என்னென்ன நடந்துச்சுன்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர், தவெக கட்சியை சேர்ந்தவர் தான், முக்கியமான நிர்வாகி மதியழகன் அவர்கள் இந்த ஈவெண்ட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ Vijay அவர்கள் மதியழகனை பார்த்த பிற்பாடு உடனடியாக அவரை ஆற தழுவி தன்னோட அன்பை அப்படி பரிமாறிட்டு இருந்தாருங்க. அவர் ஒருத்தர் ஆற தழுவுனது எது, அவர் ஹேண்டில் பண்ண ப்ரெஷர்ஸ் இருக்குல்ல, அதுக்காக மட்டும் கிடையாது, கரூர் மக்கள் இருக்கால பாதிக்கப்பட்டவங்க அவங்க துயரில் பங்கெடுத்துக்கிற விதமாகவும் இந்த ஆற தழுவலை அங்கே பார்க்க முடிஞ்சது. TVK virtual warriors, எனக்கு தெரிஞ்சு TVK கரூர் துயரத்துக்கு அப்புறம் இந்த அளவுக்கு தாக்கு பிடிச்சி நிற்கிதுன்னா அதுக்கு பிரதான காரணம் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் தான். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க எந்த கட்சியினர் வந்து TVK இப்படி அப்படி நெகட்டிவாக பேசினாலும் அவங்களுக்கு உடனடியாக ரியாக்ட் பண்ணுறது, அவங்கள எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வெற்றிடமாக்குறதுன்னு பல வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். இந்த மாமல்லபுரம் கூட்டம் நடந்துச்சுல, அங்கே TVK virtual வாரியர்ஸையும் பார்க்க முடிஞ்சது. அதில் சில பசங்களாம் பேசினாங்க, சின்ன சின்ன பசங்க தான், ஓகேவா, சின்ன சின்ன பசங்க தான், காலேஜ் முடிச்சுட்டு ஒரு ஒன்று வருஷம் ரெண்டு வருஷம் கேப்பில் எப்படியே கட்சிக்குள்ள வந்திருக்க பசங்களும் இருக்காங்க. அந்த பசங்கிட்ட மைக்க போடுறாங்க ஊடகவியலாளர்கள், என்னங்க இது போல TVK virtual வாரியர்ஸ்னு வெளியே கேட்க கெத்தா இருக்கே, பட் உங்களெல்லாம் ஒரு மாதிரி சொல்கிறாங்களே, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அப்போ அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? இந்த TVK சேர்ந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம் அணில் குஞ்சு, தற்குறி அப்படிலாம் எங்களை சொல்கிறாங்க, சொல்லிக்கிட்டோங்க, அவங்களோட மாண்பு அவ்வளோதான், சொல்லிக்கிட்டோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அணில் காட்ட வழக்கம், அது மாதிரி ஒரு அணிலா இருந்து எங்க அண்ணனை வெற்றி பெற செய்வோம்னு அந்த விர்ச்சுவல் வாரியர் சொல்லியிருக்காப்புல. நாங்க நல்லா படிச்ச இளைஞர்கள், நல்லா யோசிச்சு தான் தாவேக்காக்குள்ள வந்திருக்கோமே. அரசியலை சாக்கடை அப்படின்னு சொல்லியே இத்தனை காலமா எல்லாம் ஒதுக்கி வச்சிட்டாங்க. எங்களோட முத வேலையே அந்த சாக்கடைக்குள்ள இறங்கி சுத்தம் பண்றது தான். அதுக்காக தான் தாவேக்காக்குள்ள வந்திருக்கோம், அரசியலை சுத்தப்படுத்துற வேலையை நாங்கள் ஆரம்பிக்கிறோன்னு பசங்க மெச்சூர்டாக தான் பேசுறாங்க. ஆனா ஒரு கட்சியை சேர்ந்தவங்க, அந்த சித்தாந்தம் கொண்டவங்க, அந்த கட்சி பெருமை மட்டும் தானே பேசுவாங்க. அப்போசிஷன் சைடில் இருக்க எல்லாரும் நல்லதே செஞ்சாலும் தப்பாக தானே சொல்லுவாங்க. அதானே அரசியல். ஸோ இதுவும் நடக்கும், பசங்க சொல்ற இதுவும் நடக்குதான்னு பார்ப்போம். ஏன்னா இந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டடாக உள்ளே வந்திருக்காங்களே, அதை வரவேற்கலாம். எனக்கு தெரிஞ்சு Vijay அவர்கள் இது வரைக்கும் பண்ணதுலேயே தி பெஸ்டான விஷயம்னு சொல்றதா இருந்தா, கன்சிடர் பண்ணி சொல்றதா இருந்தா, விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு சொல்றதா இருந்தா, சின்ன சின்ன பசங்க இருக்காங்களே, அரசியலை பெருசாக நாட்டம் இல்லாமல் நம்ம ஜாலியாக இருந்தால் போதும்பா, நான் உண்டு நான் என் ஃபேமிலி உண்டு, இப்படி மட்டும் இருந்தால் போதுன்ற மைண்ட் செட் இருக்குல்ல, அதை அப்படியே உடைச்சு நிறைய யங்ஸ்டர்ஸை சின்ன சின்ன பசங்க வரைக்கும் அரசியல் பக்கம் நோக்கி திருப்பி இருக்கார்ல. இது இதுக்கு முன்னாடி நிறைய தலைவர்கள் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு மாசான க்ரௌடை, யங்ஸ்டர் க்ரௌடா அப்படியே அரசியல் பக்கம் திருப்பி இருக்கிறத எத்தனை பேர் இந்த அளவுக்கு நம்பர்ஸ்ல பண்ணியிருப்பாங்கன்னு தெரியலங்க. எனக்கு தெரிஞ்ச Vijay அவர்கள் இது வரைக்கும் பண்ணதில்லையே the best விஷயம்னு இதை சொல்லலாம். இவ்வளோ யங்ஸ்டர்ஸை அரசியல் பக்கம் நோக்கி திருப்பி விடுறது, தினமும் சினிமா கதை பேசிக்கிட்டு இருந்த வாயில இப்போ அரசியலை பேச வச்சிருக்காங்களே, அது ஒரு சாதனையாக சொல்லலாம். ஆனந்த் அவர்கள் இந்த கூட்டத்தில் அவர் நிறைய விஷயம் பேசினார். அதில் முத்தாய்ப்பா சொன்னது என்ன தெரியுமா? தடைகளை தாண்டி இவ்வளோ தூரம் வந்திருக்கு தவெக, எதிரிகளை தாவேக்காவினர் தோலுரிச்சி காட்டணும்னு சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு தாவேக்காவினர் தான் நிர்வாகிகளுக்கு அப்பாற்பட்டு டிவிகே விர்ச்சுவல் வாரியர்ஸை தான் சொல்லணும். ஏன்னா அவங்க தான் தோல் உரிச்சி காட்டுறதுல அப்படி இருக்காங்க சோசியல் மீடியா முழுக்க. Vijay எளிமையா அசைச்சு பார்த்தலாம் நினைக்கிறீங்களே, அதெல்லாம் முடியாது. எங்க தலைவர் அவ்வளோ சீக்கிரம் அசைச்சு பார்க்கவே முடியாதுன்ற மாதிரிலாம் பயங்கர ஆவாசா பேசியிருந்தார். அப்புறம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள், அவரு டிஎம்கே சார்ந்து கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இருந்தாருங்க. ஏதோ எங்களை ஓடி ஒழிஞ்சதெல்லாம் சொன்னீங்க அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய ஃபிளாஷ்பேக் எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. எனக்கு தெரிஞ்சு திமுகவுக்கு எதிரான ஐடி விங்களா இருக்குல்ல, இந்த அதிமுக அது போல கட்சிகள் சார்ந்து அவங்க ஆதவ் அர்ஜுனா ஸ்பீச்சை எடுத்து கட் பண்ணி அவங்க போட்டாலும் ஆச்சரியப்படுத்துக்கல, அந்த அளவுக்கு பேசி வச்சிருந்தாரு. இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கின நடிகர் யாரை சொல்றாரு? Vijay அவர்களை. அவரு மக்களுக்காக மட்டும்தான் அரசியல் பக்கம் திரும்பி இருக்காரு. ஏன்னா நம்ம இந்த அளவுக்கு மேலே வந்துட்டோம், வாழ்ந்திருக்கோம், மக்களால வாழ்ந்திருக்கோம், அவங்களுக்கு திருப்பி பண்ணணுமே ஏதாவதுன்ற எண்ணத்துல தான் அவர் இந்த அரசியல் காலத்துக்கே வந்திருக்காருன்னு ஆதவ் அவர்கள் தன் பங்குக்கு பல விஷயங்களை சொன்னாரு. அப்புறம் நிர்மல் அவர்கள், எனக்கு தெரிஞ்சு தாவேக்கால இருக்கிற அரசியல் பிரமுகர்கள்னு சொல்லப்படுறவங்கள எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன், களத்தை பத்தி ஃபுல்லாக தெரிஞ்சவர்னு எடுத்துக்கிட்டா இவரை சொல்லலாம். இது முன்னாடி எந்த பார்ட்டியில இருந்தாலும் தெரியும் உங்களுக்கு, எவ்வளோ பெரிய போஸ்ட்ல இருந்தாலும் தெரியும் உங்களுக்கு. ஓகே, அப்பேற்பட்ட சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் என்னென்ன சொன்னாங்கன்னா, தாவேக்கால தவறு செய்யற நபர்கள் இருக்காங்களே, இவங்களை அடுத்த நிமிஷமே தலைவர் தூக்கி எரிஞ்சிருவாரு. பல்ல கடிச்சிட்டு பக்கத்துல வச்சுக்கிறதுலாம் கிடையாது, தூக்கி எரிஞ்சிருவாரு. தாவேக்காவோட கட்டமைப்பு இருக்குல்ல, இதை சரி பண்ணுங்க, நிறைய படுத்துங்க அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. அவங்க இந்த அளவுக்கு அக்கறை காட்டி சொல்றாங்கன்னா தவெக மேல, அதுக்கு ஒரே ஒரு காரணம், தமிழக மக்களை காக்கணும்னா தாவேக்காவால மட்டும்தான் முடியும், ஒரு ஆப்ஷன் கிடையாது. தலைவர் Vijay அவர்களால் மட்டும்தான் முடியும். அதனால மக்கள் எங்க மேல இவ்வளோ அக்கறை கொண்டு கட்சி கட்டமைப்பை பத்தி அவங்க யோசிக்கிறாங்கன்னு இவர் இதெல்லாம் சொல்லியிருந்தாருங்க ஸ்டேஜில். இவங்க ஸ்பீச்சை விட ஒரு தஞ்சை மாவட்ட செயலாளர் ஒருத்தரோட ஸ்பீச் தீப்பொறி அப்படி பறந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு எதிர்பார்த்து போனவங்கெல்லாம் சரி Vijay அவர்கள் ஸ்பீச் தான் பயங்கரமா இருக்கும் அப்படின்னு போயிருப்பாங்க. ஆனா அந்த நிர்வாகி ஸ்பீச் இருக்கே, அது வேற லெவல்ல இருந்துச்சு. என்னென்ன பேசினார் தெரியுமா? அந்த தெறிக்க விட்ட ஸ்பீச்சை இப்ப நீங்க கேளுங்க. Vijay அவர்கள் அதே ஸ்பீச்சை கேட்டு அவரே ஒரு மாதிரி ஆனாருங்க, ரசிச்சு பார்த்துட்டு இருந்தாப்புல. அப்பேற்பட்ட ஸ்பீச் அவுட் ஆஃப் சிலபலா தான் அந்த நிர்வாகியோட ஸ்பீச் இந்த கூட்டத்தில் அமைஞ்சிருந்துச்சு.
எழுபத்தைந்து ஆண்டுகளாக சுரண்டி சாப்பிட்ட மன்னர்களே, அவர்களைப் போலவே குடும்ப அரசியலையும் அதிகார அரசியலையும் பொருளாதார அரசியலையும் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக செய்து வருகின்ற திராவிட பெரும் இயக்கங்களே, உண்மையான திராவிட தலைவர் இதோ உதித்து விட்டார். உண்மையான தமிழ் மக்களுக்கு நல்ல நீதி வழங்குகின்ற தலைவர் உதித்து விட்டார். உங்களின் உதயம் உதய திருவிழாக்கள் எல்லாம் இனி நிறுத்தப்படும். மக்களுக்கான தலைவர், மாற்றத்தை தரக்கூடிய தலைவர், நீதியை தரக்கூடிய தலைவர் இங்கே அமர்ந்திருக்கிறார். தலைவா, உங்கள் ஆணைக்காகத்தான் இந்த தமிழகம் காத்து கொண்டிருக்கிறது. ஒன்றே ஒன்றை மட்டும்தான் சொல்ல வேண்டும், நீங்கள் சொன்னதுதான் உண்மை. கட்சியை ஆரம்பித்து உறுப்பினரை சேர்ப்பதற்கு நாங்கள் வீடுதோறும் போகவில்லை. வீட்டுக்கு வீடு இருக்கின்ற உறுப்பினர்களை, வாக்காளர்களை சந்திப்பதற்கு தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம் என்கிற கள நிலவரத்தை உங்களுக்கு சொல்வதிலே வருகிறார்களே, உதவி செய்யறதுக்கு. தலைவா, உங்களுக்கான பெயரும் உங்கள் மீது மக்கள் வைத்திருக்கிற பற்றும் பாசமும் எவன் எத்தனை கோடி செலவு செய்தாலும் பெற முடியாது. வைரமானாலும் பட்டை தீட்டினால்தான் ஜொலிக்கும். நீங்கள் வைரம். பேரறிஞர் பெருந்தகை சொன்னதை போல இருக்கட்டும், வசவாளர்கள் இருக்கட்டும், அவர்கள் இருக்க இருக்கத்தான் அவர்கள் முகம் மக்களுக்கு தெரிய வரும். எப்போதுமே நிழலின் அருமை வெயில் இருந்தாதான் தெரியும். கொஞ்ச காலத்துக்கு அந்த வெயில் இருந்துட்டு போகட்டும். அவற்றையெல்லாம் ஒழிப்பதற்கு மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், நாளைய நம்பிக்கை வெற்றி தலைவர் தளபதி இருக்கிறார், வழி காட்டுவார். அவர் வழியில் தமிழகமே திரண்டிடுவோம். தன்மானம் படைத்த தமிழகத்தை, எவருக்கும் அஞ்சாத தமிழகத்தை, எந்த பாசிச பாயாசங்களுக்கு அடிமையாகாத தமிழகத்தை, மத போர்வையில், சாதிய போர்வையில், எந்த போர்வையிலும் ஒளிந்து கொண்டு நம்மை அடிமைப்படுத்தாத ஒரு சமுதாயத்தை, எழுச்சியை நீங்கள் உருவாக்குவீர்கள். இந்த தமிழகம் கடைசியாக நம்பிக்கொண்டிருப்பது உங்கள் ஒருவரைத்தான். இந்த தமிழகம் கடைசியாக நிறைந்து கொண்டிருப்பது உங்கள் ஒருவரைத்தான். பேசி பேசி ஏமாற்றிய தலைவர்களுக்கு முன்னால் பேசாமல் புரட்சி செய்கின்ற எங்கள் தலைவா, உங்களை நாங்கள் அண்ணன் என்று சொல்வதா, அடுத்தபடியிலே அன்னை என்று சொல்வதா? ஏனென்றால் கொஞ்சம் நிறைய பேசுறாரு, சாப்பாட்டுக்கு விட்டாகணுமேனு எங்கள் பசி அறிந்தவர் அல்லவா நீங்கள். அப்படிப்பட்ட தலைவா எந்த கட்சிக்கு நாளைய தமிழகம் கொண்டாடும். அதற்கான முன்னோட்டம் தான் இன்றைய இந்த சிறப்பு பொதுக்குழு.
Vijay அவர்கள் இவரு என் நெஞ்சில் குடியிருக்கும்னு எப்பவும் போல அதே பழைய டெம்ப்ளேட் இருக்குல்ல, அதுலேயே ஆரம்பிச்சாப்புல. நாங்கள் இன்னும் தவண்டு போகலன்ற மாதிரி தான் அவரோட பேச்சில் ஒரு ஒரு வார்த்தைகளும் ஊக்கம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. அதில் முக்கியமாக சொன்ன விஷயங்கள் என்னன்னா, நம்மளோட உறவுகளை இழந்ததால, கரூர் துயரம் இருக்குல்ல அதை தான் சொல்கிறாப்புல, இழந்ததால நாம அமைதி காத்தோம். ஆனால் அந்த நேரத்தில் நம்ம அமைதியாக இருந்த அந்த நேரத்தில் அர்த்தமற்ற நிறைய அவதூறுகளை பரப்புனாங்க. எந்த ஆவணத்தின் அடிப்படையில் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு கேட்டுச்சு. ஆனால் இதுக்கு பதில் சொல்ல முடியாம திமுக தரப்பு வக்கீல்கள்லாம் வாதாடாம மௌனம் காத்துக்கிட்டு இருந்தாங்கன்னு கோர்ட்டுக்குள்ள நடந்ததா சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை பொது வெளியில போட்டு உடைக்கிற மாதிரி விஜய் அவர்கள் இதெல்லாம் அங்கே பேசியிருந்தாரு. அது கூடவே இப்ப வந்திருக்க இடையூறு வெறும் தற்காலிகம் தான். அதை கரூர் துயரம் இருக்குல்ல அதை சார்ந்து சொல்றாப்புல, இது தற்காலிகம் தான், நாங்க தடம் மாற மாட்டோம்னு சொல்லிட்டு தேர்தலில் தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் இடையே மட்டும்தான் போட்டின்னு அழுத்தம் திருத்தமா பதிவு பண்ணாருங்க. அகைன் பதிவு பண்ணியிருக்காரு. கரூர் துயரத்துக்கு முன்னாடி அவரோட பேச்சு எப்படி இருக்கும்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை திரும்ப கொண்டு வர முயற்சியாக தான், அதே ஆவேசத்தை திரும்ப கொண்டு வர முயற்சியாக தான் இப்போ இனிஷியேட் பண்ணியிருக்க மாதிரி இருக்கு. அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அந்த ரெண்டே தரப்புக்கு மட்டும் தான் போட்டின்னு சொல்லிட்டு இவர் ஒரு விஷயத்தை லீடாக எடுத்து கொடுக்க அதை ஆப்போசிட்ல இருந்த கட்சி நிர்வாகிகள்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே நடந்துச்சு.
சுப்ரீம் கோர்ட் சொன்னதோட மட்டும் இல்லை, நிஜத்திலும் இன்னைக்கு மக்களுக்கு இந்த கவர்மெண்ட் மேலே இருக்கிற நம்பிக்கை மொத்தமாக மண்ணுக்குள் புதைந்து விட்டது. இதுவாவது முதல்வர் அவர்களுக்கு புரியுதா? புரியலனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த திமுக தலைமைக்கு மக்கள் இன்னும் ஆழமா அழுத்தமா புரிய வைப்பாங்க. அப்ப கூட இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியும்ல, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பழக்க தோஷத்துல ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடுவாங்களே, மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம் அப்படின்ட்டு அந்த அறிக்கையை வெளியிட்டுட்டு இப்போ அறிவாலயத்துல போய் ஓடி ஒளிஞ்சுப்பாங்க. இப்பவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அந்த அறிக்கையை. எப்படி? மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம். நான் போன பொதுக்குழுவில் சொன்னதை தான் இங்கே நான் திரும்பவும் சொல்றேன். இயற்கையும் இறைவனும் நம் தமிழக சொந்தங்களின் வடிவில் மாபெரும் மக்கள் சக்தியை நம்ம கூடவே நிற்கும் போது எம் மக்களுக்கான அரசியலை தடுப்பவர் எவர்? அதனால தோழர்களே, நமக்கு வந்திருக்கிற இந்த இடையூறு வெறும் டெம்பரவரி மட்டும்தான். எல்லாத்தையும் தகர்த்தெறிவோம். மக்களோட கை கோர்த்து நிற்போம், மக்களோட களத்துல போய் நிற்போம். நம்ம பயணத்துல தடம் மாறவே மாட்டோம். இப்பவும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே. ஒன்று, இன்னொன்னு.
இந்த போட்டி இன்னும் ஸ்ட்ராங்கா மாறப்போகுது. நூறு சதவீதம் நூறு சதவீதம் வெற்றி நமக்கே. வாகை சூடுவோம், வரலாறு படைப்போம். கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினதா இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் தாவேக்காவோட வாக்கு வங்கி எந்த அளவுக்கு பர்சன்டேஜா நிற்கும்னு நீங்க நம்புறீங்க? ஏன்னா கரூர் துயரத்துக்கு அப்புறம் டிவிகேவுக்கு வாக்கு வங்கி உயர்ந்திருக்கிறதா ஒரு தரப்பு சொல்லுது, இன்னொரு தரப்பு இல்லப்பா கொஞ்சம் டவுன் ஆயிருக்குப்பா அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் நீங்க என்ன சொல்றீங்க? எலெக்ஷன் நெருக்கத்துல அதான் கடைசி கட்டம் இருக்குல்ல, இந்த அளவுக்கு நாமெல்லாம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டு போவோம் பாருங்க, இவங்களுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்ட்டு. அந்த டைம்ல டிவிகேவோட ஓட் பேங்க் எந்த அளவுக்கு மேலே போயிருக்கும் இல்ல கீழே சரிஞ்சிருக்கும், அந்த பர்சன்டேஜ் சொல்ல முடியுமா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.